அன்சாரி அவர்கள் உரை நிகழ்த்துவார்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் முப்பெரும் விழா பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நிறைவுரை ஆற்றவிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களே, அமைச்சர் பெருமக்களே, 40 தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களே, பெருந்திரளாக இங்கே குடிமியிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் மாலை நேர நல்வாழ்த்துக்களை தெரிவித்து சுருக்கமாக சில கருத்துக்களை கூறிவிட்டு விடைபெற விரும்புகின்றேன். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவையும் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் நாம் பெற்ற வெற்றி விழாவையும் இவற்றையெல்லாம் இணைத்து இந்த மாபெரும் வெற்றிக்கு காரணகர்த்தவாக இருந்த தளபதி அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழாவையும் நடத்துவதற்காக இந்த கோவை மண்ணை ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். எந்த கோவை மண்ணை மையமிட்டு திராவிட இயக்க அரசியலுக்கு சவால் விட்டார்களோ, யார் சவால் விட்டார்களோ அவர்களை அதே கோவை மண்ணிலே வீழ்த்திய நேரத்தில் அந்த கோவை மண்ணிலே இந்த பாராட்டு விழாவை, முப்பெரும் விழாவை நடத்துவதுதான் சிறப்பானது என்பதை புரிந்து கொண்டு இந்த முடிவை எடுத்தமைக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கலைஞர் அவர்களை பற்றி பேசுவதற்கு ஏராளமான செய்திகள் உண்டு. இந்தியாவுடைய அரசியல் வரலாற்றில் 50 ஆண்டு காலம் தினசரிகளிலே முதல் பக்க செய்தியாக இடம்பெற்ற ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். எழுத்தாற்றல், பேச்சாற்றல், நிர்வாக ஆற்றல், களப்பணி, மொழி ஆளுமை, கலை, இலக்கியம் என்று எந்த துறையில் அவர் கால் பதித்தாலும் அதிலே வெற்றிகரமான ஒரு தலைவராக அவர் வலம் வந்ததை பார்க்கின்றோம். அவர் அரசியலிலே இலக்கியம் பேசினார், இலக்கியத்திலே அரசியல் பேசினார். உடைந்த வாளாக இருந்தாலும் ஓர் வாள் கொடுங்கள் என்று வீரம் கொப்பளிக்க பேசிய வசனமாக இருக்கட்டும்.
ஓரணா நாணயத்தின் விளிம்பு போல உன் கூந்தல் அழகானது என்று 70 வயதை கடந்த பின்னாலும் இளைய தலைமுறைக்கும் காதல் கவிதைகளை கற்றுக் கொடுத்த அந்த
பாவனையாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலும் கலைஞர் அவர்கள் எல்லா தரப்பட்ட தலைமுறையினரையும் ஈர்க்கக்கூடியவராக இருந்தார். அப்படிப்பட்ட அருமைக்குரிய முத்தமிழ் அறிஞருக்கு நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஒரு நிறைவு விழாவை இந்த கோவை மண்ணிலே நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் 2004ஆம் ஆண்டு கலைஞர் அவர்கள் இதே தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் 40 இடங்களிலும் வெற்றி பெற்று ஒரு மாபெரும் இமாலய சாதனையை நிறைவேற்றி காட்டினார். 20 ஆண்டு காலம் கழித்து அவருடைய அருமைக்குரிய மகனார் தளபதியார் அவர்கள் அதே சாதனையை நிகழ்த்தி இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றார். இந்த மாபெரும் சாதனையின் மூலமாக பாசிஸ்டுகளுக்கு ஒரு வேகத்தடை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். மொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டுடைய அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு நிலையை அவர் ஏற்படுத்தியிருக்கின்றார். சிறுபான்மை மக்களிடம் இருக்கக்கூடிய அச்ச உணர்வை போக்கியிருக்கிறார். விளிம்பு நிலை மக்களிடம் இருந்த அச்ச உணர்வை போக்கியிருக்கிறார். இன்று தளபதி அவர்களுடைய அரசியல் துப்பாக்கியில் 40 தோட்டாக்கள் இருக்கின்றன. அந்த 40 தோட்டாக்களும் சமூக நீதியை முடங்கக்கூடிய தோட்டாக்கள், மனித உரிமைகளை பேசக்கூடிய தோட்டாக்கள், இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்காக துடிக்கக்கூடிய தோட்டாக்கள். இந்த மாபெரும் வெற்றியை ஈட்டியதன் மூலமாக மொத்த இந்தியாவுக்கும் தமிழ்நாடு அரசியல் வகுப்பை எடுத்திருக்கிறது. திராவிட மாடல் அரசை மையமாக வைத்துத்தான் இனி எதிர்கால இந்தியா இயங்கும் என்ற ஒரு நிலையை அவர் உருவாக்கியிருக்கிறார். அதற்காக ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் சார்பிலே நாம் அவரை மனதார பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். விட்டு கொடுத்தலின் மூலமாக ஒரு மாபெரும் சாதனையை செய்ய முடியும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சமகால அரசியலிலே விதைத்து சமூக நீதிக்கும் ஜனநாயகத்திற்கும் மதச்சார்பின்மைக்கும் மகுடம் சூடக்கூடிய அற்புதமான வெற்றி ஈட்டியதற்காக மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே எங்களுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை மீண்டும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள்.
பட்டாடை அணிவித்து மக்கள் நீதி மையத்தினுடைய துணைத் தலைவர் மௌரியா IPS அவர்கள் இப்பொழுது உரை நிகழ்த்துவார்கள்.
முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழா, தமிழக வாக்காளர்களுக்கு நன்றி பாராட்டும் விழா, கழகத் தலைவர் அண்ணன் முதல்வர் அவர்களுக்கு பாராட்டு விழா என்று முத்தமிழ் விழா இன்று நடத்தி கொண்டு அதை
தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்களே, இந்த பாராட்டை பெற 40க்கு 40 என்று சொல்லி கில்லி போல் வெற்றிக்கனியை பரிசாக தந்துள்ள தலைவர், கழகத் தலைவர், தமிழக முதல்வர் அவர்களே, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, எனக்கு மட்டுமல்ல உலகத்தில் வாழும் தமிழர்களுக்கெல்லாம் ஆசிரியராயிருக்கும் ஆசிரியர் அவர்களே, தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் செல்வம் அவர்களே, மதிமுகவினுடைய தலைவர் பெரியவர் வைகோ அவர்களே, சிபிஎம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சோப்பா அவர்களே, சிபிஐ கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முத்தரசன் அவர்களே, விசிகேவினுடைய
தலைவர் தொல் திருமா அவர்களே,
IUML தலைவர் காதர் மொய்தீன் அவர்களே, கொங்கு மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் ஈஸ்வரன் அவர்களே, அன்பு சகோதரர் வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஜவஹருல்லா அவர்களே, ஆதி தமிழர் பேரவையினுடைய தலைவர்
அதியமான் அவர்களே, அன்பு தம்பி, அனைவருக்கும் பாசத்தம்பியாக இன்று நேசத்தம்பியாக இருக்கும் அன்பு தம்பி மாண்புமிகு உதயநிதி அவர்களே, வெற்றிக்கனி சூடி இங்கே அமர்ந்திருக்கும் 40க்கு 40 எம்பிக்களே, அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, மற்றுமுள்ள கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளினுடைய பொறுப்பாளர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நான் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். முதல்ல அரசியல் மேடை ஒரு அதிகாரிக்கு எப்பவுமே ஒரு அலறலான மேடை. அரசியல்வாதிகள் போல என்னை போன்ற அதிகாரிகள் பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பதில்லை. அதே ஒரு பயத்திலேயே நான் இங்கே இந்த ஸ்டேஜிலே நின்று கொண்டிருக்கின்றேன்.
நான் அரசியல் ஆனால் மேடையிலே மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு வந்த பிறகு தனியொரு கட்சியின் மேடையிலே தான் இதுவரை இருந்திருக்கிறேன். இப்பொழுதுதான் இவ்வளவு பிரம்மாண்டமான திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இந்தியா கூட்டணியினுடைய மேடையிலே அமர்ந்திருக்கிறேன். அந்த வாய்ப்பை எனக்கு அளித்ததற்கு நம்மவர் மக்கள் நீதி மய்யத்தின் தலைவர் டாக்டர் கமலஹாசன் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கலைஞருக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு எல்லோருக்கும் தெரிந்தது, ஆனால் தெரியாதது ஒன்று இருக்கிறது. கிட்டத்தட்ட 46 ஆண்டுகளுக்கு முன்பு நான் மாணவனாய் இருந்த காலத்திலே செய்யூர் தொகுதியிலே
அண்ணன் பாலகிருஷ்ணன் என்பவர் ஒன்றிய செயலாளராக இருந்தார். தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த பகுதியிலே தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்தபோது தலைவரிடம் சென்று, இவர் ரொம்ப துடிப்பான இளைஞர், மாணவர், இவரை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அன்னைக்கு ஸ்டேஜில் ஏற்றுனாங்க, செய்யூர் ஸ்டேஜில். அன்று நான் தலைவர் அருகிலே அமர்ந்து அந்த மேடையிலே பேசியதற்கு பிறகு இன்றுதான் இவ்வளவு பிரம்மாண்டமான மேடையிலே பேசிக்கொண்டிருக்கின்றேன். அதற்கு இடையிலெல்லாம் காவல்துறை அதிகாரி என்ற தொடர்பு மட்டும்தான் எனக்கும் அரசியலுக்கும் இருந்து வந்தது.
இங்கே கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் திரண்டுள்ளார்கள். நான் ஆனால் ஒன்றை மட்டும் இங்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவருடைய நூற்றாண்டு விழாவிலே அவரை நாம் போற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. என்னை போன்ற நேர்மையான அதிகாரிகள், பின்புலமில்லாத அதிகாரிகளுக்கு ஒரே ஆபத்தாந்தவனாய் இருந்தது டாக்டர் கலைஞர் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கலைஞரை பற்றி எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் எனக்கு கோபம் மட்டும்தான் வரும். அவர் நேர்மையாளர்கள் பின்பு அவர்களுக்கு உறுதுணையாக எப்பொழுதும் இருந்திருக்கிறார். ஆகவே அவருடைய நூற்றாண்டு விழாவிலே இன்று நான் பங்கு பெறுவதை மிகப்பெரிய பெருமையாக கருதுகின்றேன். இன்று வாக்காளர்களுக்கும் நாம் நன்றி தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஆகவே வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கவில்லையே என்ற கவலை எனக்குள் இருந்திருந்தது. ஆனால் கோவையை தேர்ந்தெடுத்து இன்று கோவையிலே வாக்காளர்களுக்கு நன்றி சொல்வது என்பது மிக பொருத்தமாக இருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் இந்த கோவையிலே சென்ற சட்டமன்ற தேர்தலிலே தோற்கடிக்கப்பட்ட அதே இடத்திலே இன்று வெற்றி விழா கொண்டாடுகின்றனர். ஆகையினால அதே மக்களுக்கு இன்று நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கோவை மக்களுக்கு, கோவை மக்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அத்துணை மக்களும் இன்று நம்முடைய கூட்டணிக்கு வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்கள் கட்சியின் சார்பாக நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த வெற்றிக்கெல்லாம் யார் காரணம்? இந்த வெற்றிக்கெல்லாம் காரணம் ஒரே ஒருவர் தான், முதல்வர் தான். 40 நமதே, நாடும் நமதே அப்படின்னாரு. நாடும் நமது தான் இப்போ. அதை நாம் பெருமையாக
ஹலோ கைஸ், உங்களுக்கான ஒரு எக்ஸைட்டிங் நியூஸ். A23ல இப்போ கேஷ் வித்ட்ராயல் ரொம்ப ஈஸி பண்ணிட்டாங்க. இப்போ பெரிய வித்ட்ராயல் கூட உங்கள் பேங்க் அக்கௌண்ட்ல சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? இப்போவே A23 ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க அண்ட் பெரிய வித்ட்ராயல் லிமிட்ஸை என்ஜாய் பண்ணுங்க.
இந்த விளையாட்டு பழக்கமாகலாம், நிதி இழப்பு அபாயத்தை ஏற்படுத்தலாம். பொறுப்போடு விளையாடவும்.
Stay in the projects. Top dollar Curry Lils, a kid of time. Ready? Come on, yeah. Let's go.